وذكرهم بأيام الله. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய நாட்களை நீங்கள் ஞாபகம் கூறுங்கள் என்று குர்ஆனில் சொல்லுகின்றார். அல்லாஹுடைய நாட்கள் என்று சிலது இருக்கிறது. அல்லாஹுடைய வல்லமை இந்த உலகத்தில் வெளிக்காட்டப்பட்டு அவனின் பக்கம் மக்கள் திரும்ப செய்கிற அளவுக்கு உள்ள நாட்கள், அல்லாஹ் ரசூலோடு சம்பந்தப்பட்ட தினங்களுக்கு அல்லாஹுடைய நாள்கள்னு பேர். வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அந்த நாள்களில் அல்லாஹ் ரொம்ப ஞாபகப்படுத்தணும். அந்த வகையில் ஒரு பெருநாள் தொழுகையான தினங்களாக இருக்கலாம், துல்ஹஜ்ஜின் மாதங்களாக இருக்கலாம், இதுவெல்லாம் அல்லாஹுடைய நாட்கள். இதில் அல்லாஹுடைய வல்லமை வெளிப்பட்டது. அல்லாஹுடைய வல்லமை வெளிப்பட்ட நாட்கள் என்பதால் தான் அங்கே மக்காவிலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தோடு வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டு அல்லாஹுடைய வல்லமை அங்கே ஞாபகப்படுத்தப்படுகிறது. எனவேதான் தக்பீர் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த தினங்களிலெல்லாம் இருக்கிற அமல்களில் சிறந்த அமல் தக்பீர் சொல்லுவது. அல்லாஹ்வுடைய வல்லமைனா என்ன? நீங்கள் ஒரு 10 தினங்களாக நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். சூடானில் ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு வருகிறார். அங்கே ஏர்போர்ட்டில் அவர் அமர்ந்திருக்கிறார். எல்லா ஹாஜிகளும் சூடான்லேருந்து புறப்பட்டார்கள், ஃப்ளைட்லாம் ஏறிட்டாங்க. அவர் பேரில் இருந்த ஒரு சின்ன பிரச்சனை, அவரை ஏற்றுக்கொண்டு போவதற்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. விசாரணை செய்துவிட்டு அப்படியே உட்கார சொல்லிட்டாங்க. கேப்டன் வந்து எல்லோரும் ஏறிட்டாச்சான்னு கேட்டார். ஒருத்தர் மேலே பிரச்சனை, அவர் வர்ற மாதிரி தெரியல, அவர் ஒன்றும் அவருக்கு விசாரணை நிறைவு வரவில்லை என்று அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஃப்ளைட் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். போகிற வழியிலே அந்த ஃப்ளைட் விமானத்தில் கோளாறு ஏற்படுகிறது. இவர் எங்கேயோ இங்கே கெஞ்சி கொண்டிருக்கிறார், என்னை விட்டுருங்க, நான் நியத்து செய்து வந்து விட்டேன், எனக்கு ஹஜ்ஜை நான் நிறைவேற்ற வேண்டும், எனக்கு ஏதாவது வழி செய்யுங்கள் என்கிறார்கள். விசாரணை அதிகாரிகள் அவரை விடுறதா இல்லை. அவர் மீது இருந்த அல் மஹதி என்கின்ற கடைசியில் அவர் பேரோடு ஒட்டியிருந்த சில வார்த்தைகள் சந்தேகத்தை உண்டு பண்ணுகிறது. உங்களை மக்காவுக்கு அனுப்பலாமா வேண்டாமான்னு எங்களுக்கு ஒரு பெரிய பலத்த சந்தேகம் இருக்கிறது, இருங்க என்று அவர்களை அமர வைத்து விட்டார்கள். போன ஃப்ளைட்டு ரிப்பேர் ஆகி திரும்ப வருது.
அவர் பார்க்குறாரு, நம்ம இந்த ஃப்ளைட்டில் தானே போகணும், அந்த ஃப்ளைட் திரும்ப வந்திருக்குதேன்னு கேட்டு அவர் மீண்டும் கெஞ்ச தொடங்கினார். என்னை நீ ஏற்றி இருக்கலாம், லேட்டாயிருச்சுன்னு அது போயிடுச்சு, ஆனால் அல்லாஹ்வுடைய பெரிய உதவி வந்து நிற்கிது திரும்ப, எனக்கு வேகமாக என்னுடைய விசாரணையை நிறைவு செய்து என்னை ஏற்றுங்கன்னு சொல்லும்போது அங்கே இருந்த அதிகாரிகள், நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க, உங்கள் மேலே உள்ள பிரச்சனை பெருசாக இருக்குது, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு அவரை மிரட்டி அவர்களை அமர வைத்து விட்டார்கள். அவர் அந்த ஃப்ளைட்டை பார்க்கிறார், ஆஜி பெருமக்கள் எல்லாம் ஏறி போவதை பார்க்கிறார். தனக்கு அந்த வாய்ப்பு போய்விட்டதே என்று அவர் அப்படியே அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது தடவை அந்த ஃப்ளைட்டு புறப்பட்டு போகுது. போன ஃப்ளைட்டு திருப்ப விமான கோளாறு, இன்ஜினில் பழுது. மீண்டும் இரண்டாவது தடவையாக சூடான் விமான நிலையத்திற்கு ஹாஜிகளோடு புறப்பட்ட அந்த விமானம் திரும்ப வந்து இறங்கிருச்சு. இப்போ அந்த விமானத்தை இயக்கிய பைலட் இறங்கி வர்றார், விமானி இறங்கி வருகிறார். வந்து நேராக சொன்னார், எல்லா ஆஜிகளும் வந்து ஏறிட்டாங்க, ஒருத்தர் மட்டும் இங்கே நான் உட்கார வச்சிருக்கிறீங்க. இவர் அந்த ஃப்ளைட்டில் ஏறினா மட்டும்தான் அந்த ஃப்ளைட்டு மக்காவை போய் சேரும். இவரை நீங்கள் தடுத்து வைத்திருப்பதால என்னவோ தெரியவில்லை, அந்த விமானத்தில் என்ன பிரச்சனை என்று எங்களால் புரிந்து கொள்ள முடியல, நல்லா தான் இருக்குது, போகும்போது அதில் கோளாறு வருது, இவரை ஏத்தனா தான் சரி வரும் என்று சொல்லி அந்த விமானி அந்த ஆஜியை கையோடு அழைத்து கொண்டு போய் விமானத்தில் ஏத்துறார். மக்களெல்லாம் சொன்னார்கள், நீங்கள் வராதனால தான் என்னவோ தெரியல, இந்த ஃப்ளைட்டு போக மாட்டேன்னுது, ஆஜி நீங்கள் ஏறுங்க என்று அவரை ஏற்றி அமர்த்துகிறார்கள். இந்த ரெண்டு தடவை கோளாறு கோளாறுன்னு சொன்ன விமானம் இந்த தடவை பறந்து நேராக மக்காவுக்கு போகுது. இந்த செய்தி பரவிய உடனே மக்காவில் இருந்த அதிகாரிகள் இன்னும் ஹஜ்ஜி சம்பந்தப்பட்ட முக்கிய வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஃப்ளைட் அந்த ஏர்போர்ட்டுக்கே வந்துட்டாங்க அவரை வரவேற்பதற்கு. இப்படி ஒரு மனிதரா, இந்த ஒரு மனிதருக்காக இத்தனை ஆஜிகள் ஏறி இருந்த அந்த ஃப்ளைட் இத்தனை தடவை வானத்தை சுற்றி வருகிறது என்றால் அல்லாஹ்வுடைய நாட்டம், அவர் ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் அழைத்து கொண்டு போகணும்னு முடிவு செய்து விட்டான். எத்தனை நிகழ்வுகள் நடந்தாலும் அவர் ஹஜ்ஜி தரிசனம் செஞ்சு ஆகணும். அவர் மக்காவின் மண்ணை போய் அடைந்தார் என்கின்ற இந்த செய்தியை நாம் பேசவில்லை. இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரியது ஒரு அதிசயமாய் அற்புதமாய் இன்றைக்கு அது விவாதிக்கப்படுகிறது. இப்படி அல்லாஹுடைய வல்லமை என்பது அது போன்றதுதான். பெரிய பூகம்பம் நடக்கும், எத்தனையோ கட்டிடங்கள் இடிந்திருக்கும், ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் இறந்து போயிருப்பார்கள். ஒரு பச்சிளம் குழந்தை அந்த பூகம்பத்திலிருந்து உயிரோடு மீட்டு எடுக்கப்படும். ஒரு சின்ன கல்லுக்கு விழுந்திருந்தாலும், ஒரு சின்ன பொடிக்கல் தலையில பட்டிருந்தாலும் ஒரு குழந்தையினுடைய மரணம் நிகழ்ந்துவிடும். ஆனால் அவ்வளவு பெரிய பூகம்பத்திலும் ஒரு பச்சிளம் குழந்தை, 6 மாத குழந்தையை குஜராத்தினுடைய அந்த பூகம்பத்திலிருந்து எடுத்து வருகிறார்கள்.
ஏதோதோ காரணங்கள் சொல்லப்படுகிறது. எப்படி இந்த குழந்தை அவ்வளவு இடிமாடுகளில் உயிரோடு இருந்தது? இதுதான் அல்லாஹ்வுடைய வல்லமை என்பது. அல்லாஹ் வாழ வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால், அல்லாஹ் அவருக்கு ஒன்றை தர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால், அல்லாஹுடைய வல்லமை அங்கு வெளிப்பட்டு நிற்கிறது. அதுதான் நாம் ஹஜ்ஜில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்க முற்படுகிறார்கள், வேக வேகமாய் தயாராகிறார்கள், எத்தனை செய்தும் முடியவில்லை. அல்லாஹ் அங்கே தன் வல்லமையை வெளிப்படுத்துகின்றான். நீங்கள் ஆட்டை அறுத்து குர்பானி கொடுங்கள், இது ஒரு சோதனைக்காக வேண்டி இப்படி செய்யப்பட்டது என்று சொல்லுகின்ற போது இதுதான் இங்கே வல்லமையாக வெளிப்படுகிறது. அதை நாம் ஞாபகம் கூறுகின்ற ஒரு நல்ல நிகழ்வாகத்தான் அந்த வல்லமையை மறந்துடக்கூடாது என்கின்ற ஒரு பேர் உணர்ச்சியின் வெளிப்பாடு தான் இந்த குர்பானி என்பது இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ரொம்ப கவனமாக கொடுப்பார்கள். பொதுவாக அகீகா என்பதெல்லாம் ஆடு கொடுத்தா போதும், இந்த குர்பானியை கொழுத்ததாக இருக்க வேண்டும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவார். ஒன்று கொடுக்கறது இல்லை, 100 ஒட்டகங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. 100ல் அவங்க கையில் 63 அவங்களே அறுத்தாங்க. 10 ஆண்டுகள் மதீனாவில் ரசூலுல்லாஹ் இருந்தாங்கன்னா 10 ஆண்டுகள் ரசூலுல்லாஹ் தொடர்ந்து இந்த குர்பானியை நிறைவேற்றினார்கள் என்று இந்த ஹதீஸுகளில் வருகிறது. அதற்குரிய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கு விசாலம் இருந்தும் வலம் யுலஹி, அவர் குர்பானி கொடுக்க மாட்டேன்ட்டார்னா பலா யக்குருபன்ன முசல்லானா, நம்ம முசல்லாவுக்கு அவர் வர வேண்டாம் என்கின்ற அளவுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்பானியை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதில் சற்று கவனக்குறைவுகள் நிகழ்ந்து விடுவதுண்டு. ஒரு சஹாபி தொழுகைக்கு முன்னாடி அறுத்து சாப்பிட்டுட்டு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது உணவு உனக்கு, அது குர்பானி அல்ல, நீ செய்தது உனக்கான உணவு தயாரித்து சாப்பிட்டிருக்கிறாய். குர்பானி என்பது நீ தொழுது விட்ட பிறகு தர வேண்டும், இரண்டாவது ஒரு தடவை குர்பானி கொடுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான நேரத்தை வரையறுத்தார்கள். இன்னைக்கு சில பேர் பெற்றோர்களுக்கு குர்பானி கொடுக்கலாமா என்று கேட்கிறார்கள். பெற்றோர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள் என்கின்ற போது அவங்களுக்கு கடமை நிறைவேற்றி விட்டது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா நன்மையாக போய் சேரும், ஆனால் உங்கள் குர்பானி நிறைவேறாது, உங்கள் கடமை அது நிறைவேறாது. உங்களுடைய கடமையை முதலில் நீங்கள் நிறைவேற்றணும். ஒரு ஆடு கொடுத்துட்டீங்க, அவர்களுக்காக வேண்டி இன்னொரு ஆடு கொடுக்குறீங்கன்னா அது நன்மைக்கு போய் சேரும். நீங்கள் உங்களுடைய கடமையை நிறைவேற்றாமல் தன்னுடைய 5 வயசு புள்ள, 10 வயசு குழந்தை, இன்னைக்கு இந்த வருஷம் அவங்க பேரில் நான் அறுக்கிறேன் என்று நீங்கள் செய்வது உங்களின் குர்பானியை இல்லாமலாக்கி விடுகிறது. எனவே முதலில் யார் மீது கடமையோ அவர்கள் குர்பானி கொடுக்கணும். குடும்பத்தில் 2 பேர் மீது கடமையாக இருக்கும். கணவன் சம்பாதிக்கிறார், அவர் மீது சொத்து இருக்கிறது, எனவே குர்பானி அவர் மீது கடமை. 66,000 ரூபாய் ஒருத்தத்தை இந்த ஹஜ்ஜுடைய இந்த நாட்களில் இருந்தால் அவர் மீது குர்பானி என்பது கடமையாகிறது பணத்தில். ஒரு மனைவி என்று வருகிற போது அவருக்கென்று சொந்த சொத்தாக நகைகள் வைத்திருப்பார், எனவே அவர் மீது உள்ள குர்பானி கடமையாகிறது.
எனவே குர்பானியை நிறைவேற்றுகிற போது சில அறியாமைகள் அங்கே வெளிப்பட்டு அதில் சில நிறைவேறாமல் போகிற சூழல்கள் உருவாகி விடுகிறது. அதில் நாம் கவனம் தேவை. ஆட்டை அறுக்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலே அவர் கத்தியை தீட்டி கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஆட்டை நீங்கள் 2 தடவை மௌத்தாக்குறீங்க, முன்னாலேயே தயாராக்கி இருக்க வேண்டாமா? அஹ்சினு அத்திப்ஹா, அறுக்கிறத அழகா செய்யுங்க. ஒரு மட்டமான ஒரு இந்த சேனை பிடித்தல் என்று சொல்வார்கள், கூர்மைப்படுத்தப்படாத கத்தியை வச்சு பல தடவை அதை அறுத்தல் என்பது அதை வேதனைப்படுத்ததாக இருக்கும். எனவே அழகிய முறையிலே அதை அறுங்கள், அதற்கு வேதனை தெரியாத அளவிற்கு விரைவாக அறுத்து முடியுங்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறுக்கிற போது காட்டியிருக்கக்கூடிய பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. நாம் அறுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் யாராவது பிறர் அறுக்க தெரிந்தவர்களை பக்கத்தில் நிறுத்தி அறுக்கிற போது நாம் அந்த துவாக்களை சொல்லுவதும் அதற்கான நியத்துக்களை சொல்லிக்கொள்வதும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி என்கின்ற அமலை நிறைவாய் செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.